வாய் சுத்தம். இந்த வாய் சுத்தத்தை பற்றி எல்லாருமே சொல்கிறாங்களே, ஸோ புதுசாக வரவங்களுக்கு இது எங்களுக்கு தெரிய மாட்டிருக்கு. வாய் சுத்தம்னா என்ன? கவுல் வந்து ரொம்ப திடமாக இருக்கணுமா, இல்லை வாயில் எந்த ஒரு புண்ணு இல்லாமல் இருந்தால் வாய் சுத்தமா, இல்லை சண்டையில் சேவலுடைய ஸ்பீடை அதை அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த வாய் சுத்தம்? இந்த வாய் சுத்தம்னு சொல்லிட்டாவே எல்லாருமே பேசுகிறது என்னென்னா, சேவை சோக்குள்ள சேவலுக்கு எந்த அளவுக்கு வாய் சுத்தம் எம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனோ அதை காட்டிலும் சோக்காளிக்கு ரொம்ப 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 ஒரு சுத்தமாக இருக்கணும் வாய் சுத்தம். ஏன்னா சொல்லக்கூடிய வார்த்தை வந்து அவ்வளோ உன்னிப்பாக இருந்தால் தான். ஏன்னா நம்ம தோக்கிறது ஜெயிக்கிறது எல்லாமே வந்து மேலேயும் கீழேயும் போகும். பட் நிலையானது நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான், நம்ம பழகக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் தான். ஸோ சேவலுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அதுபோல் நமக்கும் இந்த வாய்ச்சொல்லு வாய் சுத்தம் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். வாங்க நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சேவலுக்கும் கோழிக்கும் வாய் சுத்தம் பற்றி ஒரு டீட்டெயிலாக முழு விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது எந்த மாதிரிலாம் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதனுடைய நிறை குறைகள், சப்போஸ் பெட்டை கோழி வாய் சுத்தமாக இருந்து சேவல் வந்து ரொம்ப பொறுமையாக பறக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, இல்லைனா பெட்டை கோழி ரொம்ப பொறுமையாக இருந்து சேவல் அசுர வேகத்தில் ஸ்பீடில் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி எப்படிலாம் நம்ம பொருளை செட் பண்ணலாம். அப்படி இல்லையா ஆப்போசிட் சேவல் வந்து களத்தில் வாய் சுத்தமாக இருக்குது, எங்கள் பொருள் வந்து நின்று நிதானமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பொருளுக்கு எந்த மாதிரிலாம் நம்ம கலக்கி காமிக்கலாம், இல்லை இறக்கி விடலாம். ஸோ இது போல் முழு விளக்கமும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னக்கூடிய டாபிக் தான் வாய் சுத்தம். ஸோ இது எ எல்லாத்துக்குமே நீங்கள் சேவல் கலையிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி இது தெளிவாக இருந்துச்சுன்னா நம்ம எல்லாத்துலேயும் வெற்றி பெறலாம். ஸோ இதிலே தெரியும். அதனால் வாய் சுத்தம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு நம்ம சேவை சோக்கில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுபோல் நம்ம போடக்கூடிய கண்டென்ட் என்னென்னா, நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கேட்குற கேள்விக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நான் பண்ணாலும் சரி, என்ன மாதிரி பெரிய பெரிய சோக்காளிகளாக இருப்பாங்க அவங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதை அதில் சிறந்த இருக்கிற ஒரு கருத்துக்களை தான் நம்ம வீடியோவாக போட்டுட்ருக்கோம். ஆல்ரெடி போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து ஃபஸ்ட்டு குரூப்பும் ரெண்டு குரூப்பும் வந்து ஜாயின் பண்ணுற லிமிட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு புதுசாக நம்ம குரூப் ஒன்று ஜாயின் பண்ணணும்னா இன்ஸ்டாகிராமில் சேவலோகம்னு சொல்லிட்டு என்னுடைய பேஜ் இருக்கும். அந்த பேஜில் போயிட்டு உங்களுடைய நம்பரை வந்து எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணிவிடுங்க. நானே உங்களுடைய நம்பர் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி விடுறேன். அதுபோல் நம்ம வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே லைக் பண்ணுங்கள். நல்ல கருத்தாக இருந்தால் புதுசாக அவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, தெரிஞ்சுக்கட்டும், சரிங்களா? அப்படி இல்லையா உங்கள் ச உங்கள் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கே நீங்கள் நிறைய வீடியோ ஷேர் பண்ணி விடலாம். ஸோ நம்ம வீடியோவை பார்த்தோன்னா எல்லா கண்டென்ட்டையும் வீடியோ போட்டிருக்கேன். மருந்துக்கும் சரி, களத்துக்கூடிய நுணுக்கமும் சரி, எல்லா பொருளுக்கும் ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கும் சின்ன சின்ன நுணுக்கமாக இருந்தாலும் சரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் டீட்டெயிலாக சொல்லிகிட்ருக்கேன், சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறது என்னென்னா, நம்ம சேனலை பார்க்குறவங்க பார்த்தோன்னா இப்போ கிட்டத்தட்ட நம்ம சேனல் பார்த்தோன்னா one point one five lakhs subscribe போயிட்டாங்க. இதில் பார்த்தோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பார்த்தோன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீதி பார்க்குறவங்க எல்லாமே எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. நான் இதுக்கு ஆல்ரெடி ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். அது ஏதோ நான் ஒரு மிஸ்டேக் பண்ணுறேன். ஏன்னா நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பார்க்கும்போதே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சரி, ஓகே ப்ரோ, கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. வாய் சுத்தம். வாய் சுத்தம்னா என்ன? அது வந்து சேவலுக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் வாய் சுத்தம்னு பார்க்குறீங்களோ அதை காட்டிலும் பெட்டைக்கும், நீங்கள் ப்ரீடிங் பண்ணுற பெட்டைக்கும் உங்கள் கிட்ட இருக்க தலைவலி பெட்டைக்கும் வாய் சுத்தமாக இருக்கிறத நோட் பண்ணுங்க. வாய் சுத்தம்னாவே ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். டேய் கொஞ்ச நேரம் கம்முனுடா, டேய் நீ வெளியே போ. சாரி காய்ஸ், என் பையன் கொஞ்சம் ரொம்ப சேட்டை பண்ணிகிட்ருக்கான். அவனை வச்சு வீடியோ எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாயிடுது. களத்தில் வாய் சுத்தமாக இருக்கிற பொருள் வந்து நம்ம சண்டை பார்க்கும்போது தெரியும். அது எப்படி நீங்கள் நேரில் பார்க்கும்போது கண்டுபிடிக்கிறதுனா, அந்த கவுளிக்கிட்ட போய் நீங்கள் கையை வச்சவே அது உதறும், நல்லா உதறிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு ஸ்பீடாக உதறுதோ அது அந்த அளவுக்கு வாய் சுத்தமாக இருக்குன்னு அர்த்தங்க. சரிங்களா? இப்போது வாய் சுத்தம்னா வாய் போட்டாவே பறக்கணுங்க. சரிங்களா? வாய் போட்டாவே பறக்கணும். இப்போ ஆப்போசிட் சேவல் வந்து ஒரு கால் தான் செய்யும். அந்த ஒரு கால்லே களத்தை முடிச்சிடும்னா அந்த ஒரு காலுக்கு கிட்டத்தட்ட எப்படி ஒரு பத்து பத்து பறவை பாஞ்சு பறவை வரைக்கும் ஆப்போசிட் சேவல் பறக்குன்னா, ஆனால் இந்த சேவல் வந்து வாய் சுத்தம் கம்மி தான். ஆப்போசிட் சேவல் நல்லா செம்ம வாய் சுத்தங்க. இந்த சேவல் வந்து வாய் சுத்தம் இல்லாத சேவல் வந்து ஏறி அடித்து ஒரு காலில் முடிக்கும்னு நீங்கள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் நிறைய சண்டை பார்த்துருக்கீங்கன்னா, ஆனால் ஆப்போசிட் சேவல் சும்மா இருக்கும். அது மாட்டில் ஏறி சர சர சரன்னு டைமிங் முடிச்சுட்டு போயிட்டே இருந்துடும். அதுக்குள்ளே நம்ம சேவலுடைய சோழியே முடிச்சிடுங்க. என்னென்னா அந்த பொறுமையாக பக்குவமாக பறக்கிற சேவலும் நல்ல சேவல் தான், நல்லா வாய் சுத்தமாக பறக்கிற சேவலும் நல்ல சேவல் தான். ஸோ இதில் களத்தில் எது பெஸ்ட்டுன்னு தீர்மானிக்கக்கூடியதுன்னா சீக்கிரம் களத்தை முடிக்கக்கூடிய வாய் சுத்தமான பொருள் தான் நம்ம நம்பணும். அதுபோல் வாயே போடாமல் பறக்கும், சேவலுடைய பிடிப்பே இல்லாமல் ப பறக்கும். அது வந்து ஷார்ட்டு ஷார்ட்டு பேர் அது அது டோக்லான் ஷாட்டு ஷூட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி அது அந்த மாதிரி ஷார்ட்டில் நிறைய சேவல் வந்து வெளியே போயிடும். ஸோ அது வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு கண்டென்ட் போட்டிருக்கேன். இப்போ வாய் சுத்தத்தில் எங்கே பிடிச்சாலும் பறக்கணும். அதுபோல் தோலை பிடிச்சா தான் பறக்கும், முடியை பிடிச்சா பறக்கணும்லாம் நீங்கள் கணக்கு எடுத்துக்காதீங்க. நல்லா வாய் சுத்தமான பொருள் பிடிப்பு போட பறக்குங்க. சரிங்களா? இப்போ ஒரு சேவல் திருட்டு சேவல் வச்சுங்க, அதனால் அலாக்கு நிற்கும், நேருக்கு நின்று ரெண்டு பறவை பறந்துட்டு திரும்பி மூணாவது பறவைக்கு நல்லா ரெக்கப்பூட்டுக்குள்ளே பூந்து பின்னாடி வந்து பிஞ்சோட்டை பிடிச்சி அடிக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பிஞ்சோட்டி பிடிச்சி அடிக்கிற சேவலுக்குலாம் வாய் சுத்தமாக இருந்தால் ஆப்போனண்ட்டுக்கு வந்து அப்படியே ஈஸாக தான் விழும், வெட்டு நல்லா விழும், நல்லா நிறந்துட்டும். அந்த மாதிரி தட் தட்டுங்க வந்து ஈஸியாக ஆப்போசிட் சேவல் கொடுக்குங்க. ஏன்னா அந்த ஏன்னா அது பிடிப்பு பிடிச்சா பறக்குதுன்னா அது அது எங்கே தட்டுதுன்னு அதுக்கு ஆப்போசிட்டுக்கு கணிக்க முடியாதுங்க. அதுபோல் இந்த ரெக்கை பூட்டுக்குள்ளே பூந்து பின்னாடி வர சேவலுங்க கட்டாவை பிடிச்சி கட்டாவில் அடிச்சா செய்யும். அந்த ஒரு கட் அந்த ஒரு ஷாட்டு தாங்க அது ஆப்போசிட் சேவல் எந் எவ்வளோ பெரிய ரொம்ப மன அழுத்தமாக இருந்தாலும் கீழே இறங்கிடும். ஏன்னா ஒரு சில சேவல்லாம் வந்து நம்ம ஈஸா வாங்கியும் களத்தில் நின்று நிற்கும், நிற்க வச்சிடலாம். அந்த கட்டாவில் குத்திடும். அந்த கட்டாவில் குத்திடுச்சுன்னா அது நிற்கிறதே ரொம்ப கஷ்டம். இது வந்து திருட்டு சேவலை ரொம்ப அதிகமாக பண்ணும். அந்த திருட்டு சேவலை வந்து வாய் சுத்தமாகவும் அது வந்து சூப்பராக செயல்படுங்க.
அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், பெட்டைக்கும் இந்த மாதிரி திட்டு சேவலாக இருந்தால், ஐ மீன் பெட்டை வந்து திட் திட்டு சண்டை போடுது, வாய் சுத்தமாக இருக்குன்னா நீங்கள் சேவல் எப்படியுமே செட் பண்ணுறீங்க, நேர் சேவலை செட் பண்ணுங்கள். நேர் சேவலுக்கு நல்லா பக்குவமான ஒரு சேவலை செட் பண்ணுங்கள். இந்த திருட்டு சண்டையிலே நிறைய வித்தியாசம் இருக்குது. என்னென்னா ஒரு சேவல் பார்த்தோன்னா சும்மா சும்மா ஆப்போனண்ட் சேவலை சுற்று சுற்றி சுற்றி வரும். ஸோ அந்த மாதிரி சேவலை செலெக்ஷன் பண்ணாதீங்க, அந்த மாதிரி பெட்டையை செலெக்ஷன் பண்ணாதீங்க. எப்போயாவது நல்லா அதுக்கு கேப் கிடச்சி ரக்க ரக்கக்குள்ளே பூந்து வர சேவலை மட்டும் போடுங்க. சுற்றி சுற்றி போகிற சேவலை வந்து அதை அவாய்ட் பண்ணுறீங்க. ஏன்னா அது சீக்கிரம் வந்து என்னென்னா ஒரு சில சேவலை தான் செட் ஆகும், மோஸ்ட்லி அதை வந்து சீக்கிரம் புத்தி விட்டுற சேவலாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சேவலுங்களை செலெக்ஷன் பண்ணாதீங்க. நின்று நிதானமாக சைடில் சைடில் லாக்கை பிடிச்சிட்டு செய்யக்கூடிய பொருளையும், அதுவே அழகாக ரக்கக்குள்ளே பூந்து பிஞ்சோட்டிக்கு வர சேவலையும், அந்த பிஞ்சோட்டிக்கு வராமல் கட்டாவையும் பிடிச்சி ஆப்போனண்ட்டை கணிக்க முடியாமல் ஒரு திக்கு திணறடிக்கும் அந்த மாதிரி சேவலுங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குங்க வாய் சுத்தம். அதுபோல் நேர் சேவலுக்கும், நேர் சேவல்னு சொல்லும்போது இப்போ ரீசெண்டாக இந்த சேவல் வந்து ரொம்ப இந்த அளவுக்கு கிளாஸையாக பந்தயம் பண்ணிச்சு. ஸோ இந்த சேவலை பற்றி சொல்கிறேன். இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, அவ்வளோ வாய் சுத்தமாக இருக்கும். ஆப்போனண்ட் வந்து அப்படியே நல்லா சைடு கட்டு கட்டி நல்லா ஈஸாக்கும் நல்லா நாசிக்கும் குள்ளே குத்தி எடுத்துடுச்சு. அதுவும் ஆப்போனண்ட்டும் பயங்கரமான சேவல். ஸோ ரெண்டு சேவலுமே வந்து தரமான சேவலாக இருக்கும்போது நேர் சேவலுக்கு இந்த ஸ்பீடு வாய் சுத்தமாக இருந்தால் ஸோ ரிசல்ட் இந்த மாதிரி தான் கிடைக்கும். நான் எதுக்கு இவ்வளோ எக்ஸாம்பிள் சொல்லி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, டக்குனு வீடியோ ஸ்டார்டிங்லேயே வாய் சுற்றினா வாய் போட்டால் பற பறக்கும், எங்கே பிடிச்சாலும் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் சத்தியமாக அது ஒரு சோக்கே இல்லை. இது போலலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னால் கண்டிப்பாக நான் சொல்ல சொல்கிற உங்களுக்கு கருத்து வந்து பிடிச்சிருக்குன்னா அந்த மாதிரி சொல்கிறேன். இல்லைங்க நீங்கள் ஸ்டார்ட்டாக சொல்லக்கூடிய ஒரு கருத்தை மட்டும் சொல்லிட்டுங்கன்னா சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோ வந்து ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரிலாம் சொல்லும்போது ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கான்னு சொல்லிட்டு புதுசாக அவங்களுக்கு ரொம்ப தெரியும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் மட்டும் தான் நான் இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கேன். சரிங்களா? இப்போ வாய் சுத்தனா என்னென்னா பிடிச்சா பறக்கணும், எங்கே பிடிச்சாலும் பறக்கணும், அசுரமாக பறக்கும். வாய் சுத்தமாக இருந்தால் சீக்கிரம் களத்தை முடிச்சிடும். வாய் சுத்தமாக இருக்கிற கவுல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ஷார்ப்பாக கூர் கவுலில் இருக்கும். அதனுடைய முகமே பார்த்தாலும் பார்த்தோன்னா முகம் வாட்டமே பார்த்தோன்னா முள்ளுக்கு தான் பறக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் கணிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் பட்டையாக இருந்தாலும் சரி சேவலாக இருந்தாலும் சரி நீங்கள் கவுலை பிடிக்கும்போது அப்படியே நல்லா மூஞ்சை போட்டு உதறுங்க. அவ்வளோதான் ப்ரோ. ஸோ சேவலுக்கு எந்த அளவுக்கு வாய் சுத்தமாக இருக்கோ அதுபோல் சேவல் வளர்க்குற நம்ம சோ சோக்காளிக்கும் வாய் சுத்தமாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப நேக்காகவும் சீக்கிரம் வளரலாம், நேர்மையாகவும் இருக்கலாம். நன்றி, வணக்கம்.